Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கேஜேபி டாக்கீஸ் நிறுவனம் சார்பில் கேஜே பாலமணி மார்பன் தயாரித்து ஒரு கேரக்டரிலும் நடித்திருக்கும் படம் ஹாட்ஸ்பாட் 2Much. Vishnu விஷாலின் விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் இப்படத்தை வெளியிடுகிறது. அடியே, திட்டம் 2, ஹாட்ஸ்பாட் படங்களை இயக்கிய விக்னேஷ் கார்த்திக் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். பிரியா பவானி சங்கர், msbaskar, Thambiramaiah, ashwinkumar, Aditya Bhaskar, Rakshan, Bhavanisri, Brigida Saga, Sanjana Tiwari, Aditya Kathir, Vijay TV Ameer மற்றும் ப்ரொடியூசர் பாலமணி மார்பனும் ஒரு கேரக்டரில் நடித்திருக்கும் படம் இது. இது ஒரு ஆந்தியாலஜி படம். முதல் பாகத்தில் 4 கதைகள் கொண்ட படமாக வந்து சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களும் இடம்பெற்றது அதில். இந்த ஹாட்ஸ்பாட் 2Much படத்திலும் 3 வெவ்வேறு ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத கதைகளை ஒரு படமாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர். அந்த படத்தைப் போலவே இதிலும் படம் இயக்க வாய்ப்பு தேடும் ஒருவர் ப்ரொடியூசரிடம் கதை சொல்வதில் படம் ஆரம்பமாகிறது. முதல் பாகத்தில் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் படத்தை பரபரப்பாக ஓட வைத்தது. இதிலும் சர்ச்சைக்குரிய சமாச்சாரங்கள் இருக்கிறது. அது படத்தை ஓட வைக்கும் அளவுக்கு வலிமையானதா என்று தெரியவில்லை. 2 முன்னணி ஹீரோக்களின் வெறித்தனமான ரசிகர்கள் 2 பேரின் சொந்தக்காரர்களை மர்ம ஆசாமி ஒருவர் கடத்துகிறார். அந்த 2 பெரிய ஹீரோக்களும் தன்னிடம் பேச வேண்டும், இல்லையென்றால் கடத்தியவர்களை கொன்று விடுவதாக மிரட்டுகிறார். அவர் ஏன் அப்படிப்பட்ட செயல் செய்கிறார்? அந்த ஹீரோ அவர்களிடம் பேசினாரா? இது ஒரு கதை. இன்னொரு கதையில் ஃபாரினில் படித்து வந்த பெண் தன் அப்பா அம்மாவை உதாசீனப்படுத்தி தன்னை பெண் கேட்டு வந்த அப்பாவின் பாசையே அவமானப்படுத்துகிறார். அதற்கு அவள் பிறந்த நாளில் அவளது அப்பா கொடுக்கும் பதிலடி என்னவென்பது இரண்டாம் கதையில் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது இறுதி கதையில் 2025இல் வாழும் இளைஞன் 2050இல் வாழுகின்ற பெண்ணோடு போனில் பேசி டைம் டிராவலில் காதலாகிறது. இப்போது மலர்ந்துள்ள காதலால் பல ஆண்டுகளுக்கு முன்பு அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன நடந்தது என்பது கதையில் சொல்லப்பட்டிருக்கு. கிளைமேக்ஸ் வித்தியாசம் என்று அந்த எபிசோடு ஹீரோ கேரக்டரை கேவலப்படுத்துவதாக அமைந்து உள்ளது. இது மாதிரி சிந்தித்து தானும் ஒரு கேரக்டரில் நடித்திருக்கிறார் டைரக்டர் விக்னேஷ் கார்த்திக். முதல் கதையில் கடத்தல்காரன் msbaskar, பெரிய நடிகர்களின் தீவிர ரசிகர்கள் ஆதித்யா பாஸ்கர், ரக்ஷன், தற்குறி ரசிகர்களுக்கு பாடம் எடுப்பது போன்ற நல்ல சப்ஜெக்ட் அது. ஆடை சுதந்திரத்திற்கும் இடம் பொருள் ஏவல் பார்த்துதான் நடந்து கொள்ள வேண்டும் தம்பி ராமையா உணர்த்தும் இரண்டாவது கதையில் மெய் சிலிர்க்கும் காட்சிகள் நம்மை சிலிர்க்க வைத்துவிட்டார் தம்பி ராமையா. இறுதி கதையில் டைம் டிராவல் லவ்வில் அஸ்வின் குமார், பவானிஸ்ரீ உணர்வுபூர்வமானது அவர்களுடைய காதல். 2050இல் சிவகார்த்திகேயன் சிஎம், அவரது சொந்த ஊர் திருச்சி தான் மாநில தலைநகர் என்று சர்ச்சையான எதிர்பார்ப்பை தெரிவித்திருக்கிறார் இயக்குனர்.
Priya Bhavani Shankar story teller கேரக்டரில் வருகிறார். அந்த சிறிய கேரக்டரில் அப்ளாஸ் வாங்குகிறார். ஜெகதீஷ் ரவியின் கேமரா, சதீஷ் ரகுநாதன் இசை ப்ளஸ்ஸாகத்தான் இருக்கிறது. ஹாட்ஸ்பாட் 2Much மூன்றாம் பாகமும் வரும் என்று குறிப்பால் லீடு விட்டிருக்கிறார் இயக்குனர் விக்னேஷ் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.